என்னதான் ஆண்கள் வந்து உடல் அளவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் வந்துட்டு மனதளவிலும் சரி தைரியத்திலும் சரி பெண்களை மிஞ்சி யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கோபியுமே வந்துட்டு அதை தான் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ராதிகா விட்டு போனதுனால பார்த்தீங்கன்னா கோபி வந்து ரொம்ப மனசு உடஞ்சு போறாரு. இந்த இவர் நிற்கிற ஆள் நிலையை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து கவலைப்படுறாங்க. என்னோட டேடி வந்து பழைய மாதிரி இல்லையே, எதை நினச்சி வருத்தப்பட்டே இருக்காங்களே, அவங்க போயிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஈஸ்வரியுமே வந்துட்டு கோபி ஆறுதல் பட சொல்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு கோபி சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. பாக்கியம் நினச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. பாக்கியமும் இப்படி தானே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்பா, நான் விட்டு பண்ணும்போது அவ மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், அதே நாள் தான் இப்போ எனக்கும் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லி அழுதுட்டு இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா செல்லினும் கேட்குறாங்க. செல்லியும் இதை கேட்டு பார்த்தீங்கன்னா அம்மா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இதை தான் நினச்சி அழுதுட்டு இருப்பாங்க, டேடி விட்டு போகும்போது எவ்வளோ ஃபீல் பண்ணிருப்பாங்க, நாம அப்பா சப்போர்ட் இல்லையேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செல்லினும் நினச்சி வருத்தப்பட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாக போய் ரூமில் போய் படுத்துறாங்க. கோபி பார்த்தீங்கன்னா பொறுத்து பொறுத்து பார்த்து முடியாமல் பார்த்தீங்கன்னா காலைல இறந்த உடனே பார்த்தீங்கன்னா ராதிகா தேடி போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ராதிகா இருக்கிறதுல அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, ராதிகா காலங்காத்தால கிளம்பி போயிட்டாங்க மாப்பிள்ளை, எனக்கு எதுவுமே தெரியாது, என்கிட்ட கூட சொல்லவே இல்லை, நான் எழுந்து வந்து பார்த்தபோது வீட்டில் யாருமே இல்லை, சரி வெளியில் எங்கே போயிருப்பான்னு சொல்லிட்டு நானும் அமைதியாயிட்டேன், நீங்கள் வந்து கேட்குற போது தான் எனக்கே தெரியுது அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட கோபி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகுது. ஏன் என்கிட்ட சொல்லாம கொள்ளாம போயிட்டு எப்படி அவ்வளோ ஒரு முடிவு எடுக்க முடியும், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருக்கணும் அப்படின்னு சொல்ல, அவர் கேட்குற மாதிரியே நீங்கள் வச்சிருக்கீங்க, அவ்வளோதான் நீங்கள் வேணாம்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் எப்படி அவ உங்ககிட்ட கேட்பா அப்படின்னு சொல்ல, நான் எங்கே வேணான்னு சொல்லலாம், அவ்வளோதான் ஒரு முடிவு எடுத்து இங்கே வந்திருக்கா, இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல, போய் சொல்லாதுங்க கிடையாது மாப்பிள்ள, உங்களால் தான் அவள் இப்படி நிலைமைக்கு ஆனா, முதல் வாழ்க்கை தான் அவளுக்கு சரியா அமையலன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் வற்புறுத்தி ரெண்டாவது கல்யாணம் பண்ண வச்சு உங்களை கல்யாணம் பண்ண பின்னாடி அவள் கஷ்டப்பட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட கோபி பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாமல் மனசு உடஞ்சு அப்படியே வெளியே வர்றாரு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து கோபி பார்த்தீங்கன்னா அழுதுட்டே இருக்காரு. இதை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ஏன்டா அழுற அப்படின்னு கேட்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டாள், அதே எப்படி போயிடலாம், அவள் தான் நீ வேணாம்னு சொல்லிட்டு எங்கள் கண்கண இடத்துல போயிட்டாள், அவளை ஏன்டா நீ தேடி அலைஞ்சிட்டு இருக்க, அவள் போனது போட்டும் விட்டுரு, இதுமேலான அவளை மறந்துட்டு சந்தோஷமா இருக்க பாரு அப்படின்னு சொல்ல, மா அவள் தான் எனக்கு கஷ்ட காலத்தில் கூட சப்போர்ட் பண்ண, அவளால் தான் நான் இந்த நிலைமைக்கு இருக்கேன், அப்படி இருக்கும்போது அவளை எப்படிமா நான் மறந்துட முடியும் அப்படின்னு சொல்ல, டேய் அதெல்லாம் சரிதான்டா, ஆனால் அவள் தான் உனக்கு வேணாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டால, தூக்கி எறிஞ்சு போனவளை பற்றி நீ ஏன்டா கவலைப்பட்டு இருக்க, இனிமேல் உன் வாழ்க்கை உன் பசங்களை பார்த்து சந்தோஷமா இருறா அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபி அழுதுகிட்டே இருக்காரு. என்ன ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரியாமல் ஈஸ்வரியுமே வந்துட்டு ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறதை பார்த்த பாக்கியா பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராதிகா கால் பண்ணுறாங்க. ஆனால் ராதிகா ஃபோன் வந்து சுவிச் ஆஃப்னு வருது. சரின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டு வைக்கிறாங்க. அவங்க பார்த்தாங்கன்னா நமக்கு கால் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மற்றபடி தெரிஞ்சு இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு பாக்கியா பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் யார் கேட்டாலுமே வந்துட்டு ராதிகா எங்கே போயிருக்காங்கன்னு சொல்றதில்ல. சரி என்ன பண்ணலாம், ஐயோ நம்ம தொலைச்சி போயிட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராதிகா நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. ராதிகா கிடைச்சாங்களே இல்லைன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேலே இது பண்ணுற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.